அன்பிற்கினிய அக்னி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம தாது புஷ்டி லேகியம் செய்முறையை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த தாது புஷ்டி லேகியமானது ஆண்களுக்கு தாதுவை நன்கு விருத்தி செய்து தேகத்துக்கு மிகுந்த பலத்தையும் உற்சாகத்தையும் தந்து உடலுக்கு தேவையான இரத்தத்தை விருத்தி செய்து தேக வறட்சியை நீக்கி நன்கு தேகத்தை தழைக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இதை தாது புஷ்டி லேகியமானது. இந்த தாது புஷ்டி லேகியமானது பெரிய வைத்திய அரிச்சுவடி என்ற நூலை ஆதாரமாக கொண்டு தயாரிக்கப்படுகின்றது. இந்த லேகியத்தில் சேரக்கூடிய மூலிகைகள் சம்பா கோதுமை 140 கிராம், நிலப்பனங்கிழங்கு 140 கிராம், நீர்முள்ளி விதை 140 கிராம், முருங்கை பிசின் 70 கிராம், கருவேலம் பிசின் 70 கிராம், ஜாதிக்காய், முட்டு நீக்கிய கிராம்பு, சந்தனம் இவை வகைக்கு பார்த்தீங்கன்னா 10 கிராம், திப்பிலி 20 கிராம், பேரிச்சங்காய் என்கிற கொட்டை நீக்கிய கர்ஜூர்காய் 140 கிராம், பால் 2 லிட்டர், நெய் 800 ml, தேன் 400 ml. இவ்வளோதான் சரக்குகள். இதில் பார்த்தீங்கன்னா கருவேலம் பிசின் மற்றும் முருங்கை பிசின் இந்த இரண்டையுமே நெய் விட்டு வறுத்து பொடி செய்து எடுத்துக்கணும். பேரிச்சங்காய் என்று சொல்கிற கர்ஜூர்காயை பால் நன்கு சுண்டன பாலில் ஊற வச்சு மைய அரைச்சி எடுத்துக்கணும். மற்ற மூலிகை சரக்கு வகைகளை சுத்தி செய்து பொடித்து வஸ்திரகாயம் செய்து அனைத்து சரக்குகளும் ஒன்றோடு ஒன்று நன்கு உறவாகும்படியாக கலந்து எடுத்து வைத்துக்கொண்டு முதலாவதாக இரும்பு சட்டி அடுப்பேற்றி பாலை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சுண்ட வச்சு அதோட கற்கண்டை கலந்து இந்த கற்கண்டு கரைஞ்ச உடனே வடிகட்டி எடுத்து கொஞ்சம் கூட அடி பிடிக்காத அளவுக்கு நன்கு அதை காய்ச்சி அது ஒரு குறிப்பிட்ட பதம், அதாவது பார்த்தீங்கன்னா பாகு பதம் என்று சொல்லக்கூடிய அந்த பதம் வரும்போது முதலாவதாக இந்த பேரிச்சங்காயை பாலில் பார்த்திங்கன்னா ஊற வச்சு அரைச்சி வச்ச பேரிச்சங்காயை சேர்த்து அதை நல்லா பார்த்திங்கன்னா கலந்துடணும். அதை கொஞ்சம் கூட திப்பி இல்லாத அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த பேரிச்சங்காயை முதல்ல கலந்து அதுக்கப்புறமா சோர்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டி சேராத அளவுக்கு நன்கு கிண்டி நெய் மற்றும் தேன் விட்டு இந்த தாது புஷ்டி லேகியமானது தயாரிக்கப்படுகிறது. இந்த லேகியத்தை காலை மற்றும் இரவு வேளைகளில் ஒரு 5 கிராம் அளவு சாப்பிட்டு வர பூரணமாய் தாது மிகுந்து ஆண்மை பலத்தையும் உடலுக்கு நல்ல ஒரு அழகையும் கொடுக்கக்கூடிய ரொம்ப சுவையான அற்புதமான லேகியம் இந்த தாது புஷ்டி லேகியமானது. இந்த தாது புஷ்டி லேகியம் தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்குடைய எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் மருந்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.